ஸ்ரீநடராஜஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை பிரதிதினமும் பிரதோஷ காலத்தில் ஸ்ரீ சிவசன்னிதானத்தில் பாராயணம் செய்வதனால் பரிபூர்ண சிவானுகிரகம் கிடைப்பதுடன் சகல க்ஷேமங்களும் உண்டாகும். சதஞ்சித முதஞ்சித நிகுஞ்சித பதம் ஜலஜலஞ்சலித மஞ்சீகடகம் பதஞ்சலி திருகஞ்சன மனஞ்சன மசஞ்சல பதம் ஜனன பஞ்சநகரம் கதம்பருசி மம்பர வசம பரம மம புத கதம்பக விடம்பக களம் சிதம்புதிமணிம் புதகிரு புதஹிருதம் புரஜவிம் பரசிதம்பர நடம் ஹிருதி பஜ ஹரம் திரிபுர பஞ்சன மனந்தகிருத கங்கண மகண்டதய மந்திரஹீதம் விரிஞ்சிச சீர சமகதி புரந்தர விசிந்தித பதம் தருணச்சந்திர மகுடம் பரம்பத விகண்டிதயம் பரம்பத விகண்டிதயமம் பசிதமண்டித தனும் மதன வஞ்சனபரம் சிரந்தன மமும் பிரணவசஞ்சி தனிதிம் பர சிதம்பரம் நடம் ஹிருதி பஜ அவந்தமகிலம் ஜ ஜகதபங்க குணதுங்க மமதம் திருதவிதும் சுரசரி தரங்க நிகு நிகுரும்ப திருதிலம்படஜடம் சமணடம்ப சிகரம் பவஹரம் சிவம் தசதிகந்தர கந்தா விஜ்ரும்பிதகரம் சிவம் தசதிகந்தர விஜ்ரும்பிதகரம் கரலசன் மிருகசிசும் பசுபதிம ஹரம் சசி தனஞ்சய பதங்க நயனம் பர சிதம்பர நடம் ஹிருதி பஜ அனந்த நவரத்ன விலசத கடககிங்கினி சலஞ்சல சலஞ்சல ரவம் முகுந்த விதிஹஸ்தகத மத்தள லயத்வனி திமித்திமீத நர்த்தன பதம் சகுந்தரத வன்கிரத நந்திமுக தந்திமுக புருங்கிடி சங்க நிகடம் சனந்த சனக பிரமுக வந்தித பதம் பர சிதம்பர நடம் ஹிருதி பஜ அனந்தம ஹசம் த்ரித த்ரிதசவந்திய சரணம் முனிஹிருதந்தர வசந்தமமலம் கபந்த வியதிந்த பவனி கந்தவக வஹ்னிமக பந்துரவி மஞ்சீவ புஷம அனந்த விபவம் த்ரிஜ த்ரிஜக தந்தரண தந்தரமணீம் அனந்த விபவம் த்ரிஜகதந்தரமணீம் த்ரிநயனம் திரிபுர கண்டனபரம் நைந்தமுனி வந்திதபதம் ஹ கருணம்பர சிதம்பர நடம் ஹிருதி பஜ அசிந்திய மளிபிருந்த ருசிபந்துரகலம் குறிதகுநத நி நிகுருமப தவ தவணம் தவளம் முகுந்த சீரபிருந்த பலஹந்த்ரு கரிதவந்த் கருதவந்தன லசந்தமகி குண்டலதரம் அகம்ப மனுகம்பிதரதீம் சீஜனமங்கள நிதிம் கஜஹரட பசுபதீம் தனஞ்சயனூதம பரண தரஞ்சன பரம்பர சிதம்பர நடம் ஹிருதி பஜ பரமசூரவரம் புரஹரம பசுபதீம் ஜனித தந்திமுக ஷண்முகன மமுக மமும மகுடம் கனக பிங்களஜடம் சனகபஞ்ச கபஞ் கபங்கஜ மகுடம் கனக பிங்களஜடம் சனகபங்கஜ ரவிம் சுமனசம் ஹிமருசிம் அசங்கமனசம் ஜலதி ஜனம கரளம் கபலயந்த மதுளம் குணநிதிம் சனந்தவரதம் சமித மிந்துவதனம் பர சிதம்பர நடம் ஹிருதி பஜ அஜம் ஷிதிரதம் புஜக புஜகபுங்கவகுணம் கனக கனகச்ருங்கி தனுஷம் கரலச குரங்கப்ருதுடங்க பரசும் ருசிகுங்கும ருசிம் டமருகஞ்ச தத டமருகஞ்ச தததம் முகுந்த விசிகம் நமதவந்திய பலதம் நிகமப்ருந்த துகம் துரகம் நிருபமம் சண்டிகாமும் ஜடிதி சம்ஹிருத ஹிருத ப புரமபர சிதம்பர நடம் ஹிருதி பஜ அனங்க பரிபந்தன மஜம் ஷிதி துரந்தர மலம் கருணயந்த மகிழம் ஜ்வலந்த மணலம் ததத மந்த கரிபும் சதத மிந்திரசூர வந்தித பதம் உதஞ்ச தரவிந்தகுல பந்து சத பிம்பருசி சம்ஹதி சுகந்தி வபுஷம் பதஞ்சலினுதம் பிரணவ பஞ்சா பஞ்சர சுகம்பர சிதம்பர நடம் ஹிருதி ஹிருதி பஜ இதிஸ்தர மமும் புஜகபுங்கவக்ருதம் பிரதிதினம் படதி யஹ் கிருதமுக சதப்பிரபு பதத்விதய தர்சனபதம் சுலலிதம் சரணச்சృங்கரஹிதம் சரபிரபவ சம்பவ ஹரித்பதி ஹரிப்ரமுக த்வயனுத சங்கரபதம் ச கச்சதி பரம் நனு ஜனுர்ஜல நிதிம் பரம து துக்க ஜனகம் துரிததம்.